ஆறு அமைச்சர்கள் சென்று பேசியிருக்கிறாங்க. அது அது வெளியில தெரியாம இன்னும் பல பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் நாங்கள் எடுத்த அந்த முழு முன் முயற்சி என்பது நிச்சயமா சிறப்பாக அது நடந்து கொண்டு இருக்குது.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் உங்களை சந்திக்கிற பொழுது இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும். ஏன்னா நாற்பத்தி நான்கு சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருந்த வாக்கு வங்கி என்பது இன்றைக்கு இருபது சதவீதமாக குறைந்திருக்கிறது. அப்போ இதே நிலை நீடித்தால் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலோ அல்லது உள்ளாட்சி தேர்தலோ வெற்றி வாய்ப்பு என்பதை கனவில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு அதிமுக தொண்டர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள். நடுநிலையாளர்களது வாக்கு திசை மாறியிருக்கிறது. திரு ஜே சி டி பிரபாகரன் அவர்கள் உங்களிடத்துல சொன்னதைப் போல தலைவர்கள் மட்டத்தில் அவர்களுக்கு இந்த கட்சியை பற்றியோ எதிர்காலத்தை பற்றியோ மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், கடந்த கால வரலாறுகளை பற்றியோ கட்சியினுடைய சித்தாந்தங்களை பற்றியோ கவலை இல்லை. அவர்களுக்கு அவங்களுக்கு என்ன பதவி இதை பற்றி மட்டுமே கவலையாக இது பண்ணி நாலு பேரில் இந்த கேம் ஆடுவாங்கல்ல அந்த மாதிரி யாருக்கு என்ன பதவி அந்த மாதிரி தான் அவங்க சுற்றி சுற்றி வர்றாங்களே ஒழிய இருக்கிற வாக்கு வங்கி அட யாரோ என்ன பதவியிலையோ நம்ம இருந்துக்கலாம், அது அப்புறம் பேசிக்கலாம். எப்படி நமக்கு ஓட்டு குறைஞ்சிது, இதை எப்படி நம்ம வந்து அதிகப்படுத்துறது, வருகிற சட்டமன்ற தேர்தலில் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை எப்படி உருவாக்குவது என்பதை பற்றி அந்த சிந்தனைகளே இன்றைக்கு மேல்மட்ட அளவில் தலைவர்களாக இருக்கிறவர்கள் சிந்திப்பதில்லை. அவர்கள் கவனமெல்லாம் அவர்களுக்கு என்ன பதவி என்பதில் மட்டுமே இருக்குது. இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலைகள்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆளுகிற கட்சியாக நாங்கள் வந்து விடுவோம் என்கிற அதீத நம்பிக்கையில், அது இந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவுகளுக்கு பிறகு அடுத்த சட்டமன்ற தேர்தலிலும் எப்படி மோடி அவர்கள் நானூறு தொகுதி என்று இலக்கு நிர்ணயித்து செயல்பட்டதை போல இவர்கள் இருநூறுக்கு மேலே பெற்று விடுவோம் என்று இன்றைக்கு திமுக இலக்கு நிர்ணயித்து அவர்கள் பயணிக்கிறார்கள். அதிமுகவுக்கு தூணாக விளங்குகிற கிளை அளவில் இருக்கக்கூடிய, ஒன்றிய நகர அளவில் இருக்கக்கூடிய, வெளியில முகம் தெரியாமல் இந்த இயக்கத்தை தூணாக தாங்கி பிடிக்கிற அதிமுக தொண்டர்களிடத்துல, உறுப்பினர்களிடத்துல அவர்கள் எங்களோடு தொடர்பு கொண்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக முதலில் நாம் ஒரு ஒருங்கிணைப்பு குழுவை அமைப்போம். அதில் தொகுதிக்கு குறைந்தது பத்து பேர்ல இருந்து நூறு பேர் வரை முதல் கட்டமாக நாங்கள் இணைந்து இந்த ஒருங்கிணைப்பை பணியாற்றுகிறோம். முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கிற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் இன்றைக்கு தொகுதிகளுக்கு நாங்கள் ஒரு பத்து பேர் கொண்ட அந்த பட்டியல் நிர்வாக அந்த ஒருங்கிணைப்பு குழுவை ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதில் அந்த பட்டியல் வந்து உங்களுக்கு இதில் இருக்குது, முழு காப்பி வந்து இதில் இருக்குது. இதை எல்லா பத்திரிகைக்காரங்களுக்கும் பிடிஎஃப்ல இப்போ எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறோம். யார் வேணாலும் அவங்கவுங்கக்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம். எல்லா தொகுதியிலையும் கிட்டத்தட்ட தொகுதிக்கு நூறு பேர் இன்றைய சூழ்நிலைக்கு தயாராக இல்லை. இந்த இயக்கத்தை நாம் ஒற்றுமைப்படுத்தணும், வலிமைப்படுத்தணும். தலைவர்களை பற்றி பிரச்சனையே கிடையாது. இப்போ இன்றைக்கு யாருக்கு என்ன பதவின்னு போட்டி போடுகிற எந்த தலைவருக்கும் அந்த வாக்குகள் வந்து இல்லை. அந்த அதிமுக என்கிற உருவாக்கப்பட்ட அந்த வாக்கு வங்கியில் பலனடைவதற்கு மட்டுமே, அதை விகிதாச்சாரம் கொண்டு பங்கிக் கொள்வதில் மட்டும்தான் இன்றைக்கு இவர்கள் முட்டி மோதி கொண்டு இருக்கிறாங்க. அதனால் இது ஒரு பக்கம் திரு ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் சொன்னதை போல அது பேச்சுவார்த்தை, ஆனால் அது நடக்குது. சென்ற முறை நாங்கள் அந்த பிரஸ் மீட்டுக்கு அப்புறம் அந்த அழுத்தம் ஏற்பட்ட காரணத்தினால இவர்கள் மட்டத்தில் அந்த ஆறு அமைச்சர்கள் சென்று பேசியிருக்கிறாங்க. அது அது வெளியில் தெரியாமல் இன்னும் பல பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அது வெளியில் சொல்லக்கூடாதுங்கிறதுனால திரு ஜேசிடி பிரபாகரன் அவர்கள் அதை சொல்லலை. பல கட்டங்களாக பலர் அவங்களுக்குள்ளாகவே இதை வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஒருங்கிணைப்பு குழுவில் நாங்கள் எடுத்த அந்த முழு முன் முயற்சி என்பது நிச்சயமாக சிறப்பாக அது நடந்து கொண்டு இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட கீழே கிளை அளவிலிருந்து அடிமட்ட அளவிலிருந்து அந்த வாக்கு வங்கியை அந்த இருபது சதவீதமாக குறைந்த அந்த வாக்கு வங்கியை மீண்டும் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு வங்கியாக இதை கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக தொகுதிக்கு முதற்கட்டமாக ஒரு இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேர் கொண்ட ஒரு பட்டியல் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணுறோம். ரெண்டரை லட்சம் தொண்டர்கள் இதற்காக தங்களை அடையாளப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். எந்த தலைவர்கள் பின்னாடி அவர்கள் இல்லை. திமுகவை ஆள விடக்கூடாது, அவர்களுக்கு ஒரு மாற்று திராவிட சக்தியாக அதிமுக வலிமையோடு விளங்க வேண்டும், தேர்தலில் வெற்றி பெறுகிற இயக்கமாக விளங்க வேண்டும் என்கிற ஒரு நோக்கம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி நுழையக்கூடாது, அந்த மதவாத இந்துத்துவ சக்திகள் தமிழகத்தில் வந்து நுழைய விட்டுவிடக்கூடாது. நிச்சயமாக இன்னும் சட்டமன்ற தேர்தலுக்கு பதின பதினஞ்சு பதினாறு மாதங்கள் வந்து இருக்கு. அதற்கு உள்ளாக தொகுதிக்கு ஆயிரம் அதிமுக தொண்டர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பயணிக்கிறவர்கள், அவர்கள் குடும்பத்து பிள்ளைகள். இதில் என்ன எம்ஜிஆர் காலத்திலிருந்து இருக்கிறவங்கன்னா அவங்களுக்கெல்லாம் வயசாகிருக்குமுங்க, அந்த அந்த மாதிரி யாரும் தவறாக நினைச்சிட வேண்டியதில்லை. அவர்கள் குடும்பத்தினுடைய பிள்ளைகள் எல்லோரும் முன் வந்திருக்கிறாங்க. அந்த முயற்சியில் நாங்கள் இன்றைக்கு ஈடுபட்டு கொண்டு இருக்கிறோம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.